குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு குரு பன்னெண்டு மூணாம் அதிபதி. இந்த பன்னெண்டு மூணாம் அதிபதியான குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல போய் அமர்றார். நாலுலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து குரு பகவான் ஒன்றாம் இடம், ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை பார்க்குறார். ஒன்று ஒம்பது பதினொன்று, இதுதான் ஒரு சிறப்பே. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கச்சே பூர்வ கர்ம வினைகள் போகும். பூர்வ கர்ம வினைகள், பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாவங்கள் போயிடும். பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். புத்திர பாக்கியம், ஆயுள் ஆரோக்கியம், கசப்புகள் அகலும். இப்போ மகர ராசிக்கு குரு பகவான் விரயஸ்தானாதிபதி, பராக்கரம் மூணாம் அதிபதி, சகோதரஸ்தானாதிபதி. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குச்சு குழந்தை பாக்கியத்தை அதிகமாக்குவார், சந்தோஷத்தை அதிகமாக்குவார், நிம்மதியை அதிகமாக்குவார். பாக்கியஸ்தானத்தை பார்க்குற புத்திரஸ்தானத்தில் அமர்ந்த குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்க, பாக்கியஸ்தானமும் குழந்தை. இந்த பாக்கியஸ்தானம் நல்ல குழந்தை, புத்திரஸ்தானம் குழந்தை, புத்திர காரகன் குரு, எல்லாமே குழந்தை சம்பந்தப்பட்டதாக இருக்குச்சு. நல்ல குழந்தை பிறக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கச்சு நாம் செய்கின்ற தொழிலில் முன்னுக்கு வந்து லாபத்தை கொடுப்பார். தந்தையின் உடல் நலம் சீராகும். பாகிஸ்தானம் பித்துர்ஸ்தானம் பேர். அந்த பாகிஸ்தானத்தை குரு பாகிச்சே மகர ராசிக்கு என்னடா நன்மைன்னா அப்பாவுக்குள்ள கஷ்டம் போயிடும். தீராத ஒரு பிரச்சனை அப்பாவுக்கு போயிடும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக போயிடும். அப்பாவுடைய மனநிலை நன்றாகும். அப்பாவுக்குள்ள கசப்புகள் போய்விடும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆயுள் ஆரோக்கியம் அதிகமாகும். தன வருமானம் அதிகமாகும். நிம்மதி அதிகமாகும். சந்தோஷம் அதிகமாகும். உயர் பதவியை கொடுத்துருவார். லெவன்த் ஹவுஸை குரு பார்க்குறார் மகர ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில். இந்த பதினொன்றாம் இடம் தான் உயர்வான இடம். எவ்வளோ மேக்சிமம் உயர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிடுவார். சொந்த வீட்டை கொடுப்பார், சொந்த வாகன வசதியை கொடுப்பார். வீடு ஏற்கனவே இருந்தால் இன்னொரு வீட்டை கொடுப்பார். ஏற்கனவே குழந்தை இருந்தால் இன்னொரு குழந்தையை கொடுப்பார். பாகிஸ்தானம் ரெண்டாவது குழந்தை அஞ்சு ஒம்பது எப்படி பாருங்க, குழந்தை பாக்கியம், நல்ல குழந்தை பாக்கியம். குரு பார்த்தாதான், புத்திரகாரகன் பார்த்தாதான் நல்ல, அந்த நேரத்தில் கருத்தரித்து குழந்தை பிறந்தாதான் நல்ல குழந்தை பிறக்கும். அதுதான் குரு பலன்னு பேர். குரு பலன் வந்துடுத்தான்னு கேட்பாங்க. கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, குழந்தைக்கும் குரு பலன், வேலைக்கும் குரு பலன், சந்தோஷத்துக்கும் குரு பலன். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வருகின்ற பொழுது ஒரு மனிதன் பண்ண புண்ணியத்தை அனுபவிக்கின்ற நேரம், பண்ண பாபத்திலிருந்து வெளியில வர நேரம். இப்போ பன்னெண்டாம் அதிபதியான விரயஸ்தானாதிபதியான குரு லாபஸ்தானத்தை பார்க்கொண்டு இதுவரை ஏற்பட்ட நஷ்டம் போய்விடும். இதுவரை ஏற்பட்ட நஷ்டம், தொழில் இருக்கலாம், நஷ்டப்பட்டிருக்கலாம், போய்விடும். இப்போ பாகிஸ்தானத்தை பாக்கிச்சு அது அபிவிருத்தியாகும், ரெட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ராசியை பார்க்கச்சு நீண்ட நாள் ஆசையை பூர்த்தி போகும். ஒரு மனிதனுக்கு ஆசை இருக்கும், நீண்ட நாள் ஆசைன்றது ரொம்ப நாளாக இருக்கிறது, கண்டிப்பாக அது நடக்கும். நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றுவார். உடன் பிறந்தவங்களோடு இருந்த கசப்பு போய்விடும். நம்ம கூட பிறந்தவங்களோடு இருந்த கசப்புகள் போயிடும். மூன்றாம் அதிபதி அவர் அஞ்சாம் இட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். இதுதான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியின் போது எல்லாருக்கும் நன்மையை செய்வாரா அப்படின்னா எல்லாருக்கும் நல்லது செய்ய முடியாது. நல்லது செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்வார். அவரை வணங்குகின்ற போது கெடுதல் பண்ண மாட்டார். இப்போ வெளிநாட்டு போகின்ற வாய்ப்பை கொடுப்பார். மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்தில் ராகு. இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற ராகு நல்ல சக்தி படைச்சவராக இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் அதிபதி, ராசியாதிபதியானவரே அவருக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், வாக்குவாதம், பேச்சுவார்த்தை ஜாக்கிரதை. ரொம்ப அனாவசியமான லூஸ் டாக் இருக்கக்கூடாது. யாரையுமே கோச்சிக்காதீங்க, சண்டையே போடாதீங்க, மனஸ்தாபமே படாதீங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். வேலையிலையும் சரி, வீட்லேயும் சரி, எங்கே இருந்தாலும் நட்புலையும் சரி, யார்கிட்டையும் கருத்து வேறுபாடு வேண்டாம். ஏழரை நாள் சனி பகவானுடைய கடைசி பவர். குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டார், ராகு நல்ல இடத்துல இருக்கார். இந்த பெயர்ச்சியால் ஏற்படுற கிரகங்களுடைய தன்மை நன்னாக இருக்குது. வாழ்க்கை ரொம்ப நன்னாக இருக்கும். சொந்த இடத்தை, சொந்தமான சொந்த வீடு வாங்கி குடியேறுகின்ற வாய்ப்பினை இந்த ஆண்டுகளில் கொடுப்பார். இந்த ஒரு வருஷத்துக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே சொந்த வீட்டில் சொந்த கிரகத்தில் இருக்கின்ற வாய்ப்பை கொடுப்பார். இது ரொம்ப ஒரு அற்புதமான சக்தி. திருமண பாக்கியத்தை கொடுப்பார், புத்திர பாக்கியத்தை கொடுப்பார், உத்தியோகத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுப்பார், தன அபிவிருத்தியை கொடுப்பார். சொல்லச்சே சந்தோஷமாக ஏற்கனவே இருக்கின்ற குழந்தையினுடைய வளர்ச்சியை அதிகமாக்குவார். அந்த குழந்தைக்கு ஞானத்தை கொடுக்குற அளவுக்கு, படிப்பில் முன்னுக்கு வர அளவுக்கு பண்ணுவார். புத்திரஸ்தானத்திலிருந்து ராசியை பார்க்கச்சே நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்வார். மகர ராசிக்காரர்கள் சீரோடும் சிறப்போடும் இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.